வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். விபத்தில் சிக்கிய காவல்துறை உத்தியோகத்தர் பலி. வறுமையை போக்குவதற்கு புதிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும் சஜித். மக்கள் கஷ்டத்தை போக்குவதே எமது நோக்கம் ரணில். அரச ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு எதிராக தடை அறிவித்தது அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் ஊர்வாகத்துறை பகுதியில் நேற்று ஏற்பட்ட விபத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்தார். தெல்லிப்பளை காவல் நிலையத்துக்கு கடமையாற்றும் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வேலணை பகுதியிலிருந்து அராலி சந்தியை நோக்கி ஊந்துருளியில் பயணித்த மற்றும் ஒரு ஊந்துருளி மோதி எதிரே வந்த ஜேசிபி ரக வாகனத்தினுள் அகப்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் ஊர்வாகத்துறை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் வறுமையை போக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணி அடித்தளமிடும் என அதன் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனசவிய அஸ்வசும கெமிதிரிய சமுத்தி போன்ற வேலை திட்டங்களை காணப்படுகின்ற சிறந்த விடயங்களை உள்ளடக்கி அவற்றில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து வறுமையை இருபத்தி நாலு மாதங்களுக்குள் ஒழிப்பதற்காக மாதம் ஒன்றுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஐக்கிய மக்கள் சக்தியின் வறுமை ஒழிப்பு வேலை திட்டம் பணம் வழங்கும் வேலை திட்டம் அல்ல, அது வறியவர்களை வறுமையிலிருந்து மீட்கின்ற வேலை திட்டமாகும். அத்துடன் மூலதனங்களையும் வங்கி வறுமையிலிருந்து மக்களை மீட்பதற்கான புதிய வேலை திட்டமும் முன்னெடுக்கப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் வழங்குகின்ற சேவை கௌரவமாக கருதப்படும். சமுர்த்தி வேலை திட்டத்தினூடாக கோவிட் காலத்தில் அரசாங்கத்திற்கு கடன் பெறவும் முடியாமல் இருந்தது. தற்போதைய அரசாங்கம் அந்த கடனை செலுத்தவும் இல்லை, கடனுக்காக வட்டியை செலுத்தவும் இல்லை. அரசாங்கம் நாற்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் கடனை மீள செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றது. சமுர்த்தி வேலை திட்டத்தை எவரேனும் வீழ்த்துவதற்கு முயற்சி செய்தால் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டாது. சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு குறைபாடுகள் காணப்படுகின்றன. பதவி உயர்வு குறைபாடுகள் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சமுர்த்தி கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்படுபவர்களுக்கும் நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடு என்ற ரீதியில் வெளிநாட்டு கடனை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் செயற்பட முடியாது என சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பேருவளை பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்கள் கஷ்டத்தை போக்குவதே எமது நோக்கமாக இருந்தது. ரூபாவின் பெறுமதியை நாம் வலுவடைய செய்துள்ளோம். தொடர்ந்தும் கடன் பெற்று வாழாமல் சொந்த வருமானத்தில் வாழ்வதற்கான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவின் விஞ்ஞாபனத்தை அடிப்படையாக வைத்த பாதீட்டை தயாரித்து அமுல்படுத்தினால் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும். அவற்றை செயற்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்ததை விடவும் நெருக்கடிகள் உருவாகும். அது குறித்து கேள்வி எழுப்பினால் அநுரகுமார திசாநாயக்க அவதூறு செய்வதாக கூறுகின்றார். அவர் சரியான தரவுகளுடன் அது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் முன்னணி அரச ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு எதிரான அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் ஏண்டனி பிளிங்கன் குறித்த ஊடகம் ரஷ்யாவின் உளவுத்துறை செயற்பாட்டின் ஒரு பிரிவு என விமர்சித்துள்ளார். அத்துடன் அமெரிக்காவில் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தும் ரஷ்யாவின் செயற்பாடுகளிலும் குறித்த ஊடகம் பங்கு பெற்றியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க தேர்தலில் குறித்த ஊடகம் செல்வாக்கு செலுத்த முயன்றதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உக்ரைனுக்கு எதிரான போர் புரியும் ரஷ்ய இராணுவத்தினருக்காக நிதி திரட்டும் பணியில் குறித்த ஊடக நிறுவனம் ஈடுபட்டதாக அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் ஏண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகளை அவர் நிறைவடைகின்றது. அடுத்த மத்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.